வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு எம்என்சி இன்ஜினியரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போய்ட்டுருக்கு. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை பெற முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து முடித்தவங்க, I T I, diploma, B E and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தாறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை, இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் மிஷின் ஆப்ரேட்டர், ஃபோர்ஜின் ஆப்ரேட்டர், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு, ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் இருக்கும். பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டுக்குனா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம், ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, போரூர் இந்த ரூட்டுக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா மொத்தம் மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். மற்ற நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா உங்களுடைய அப்டேட் ரிஷ்யூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.